2 கொரிந்தியர் 10:4.
அவருடைய பேராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதாய் இருக்கிறது.
எங்களுடைய பேராயுதங்கள் முதல்ல நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி பேசுகிறவர்கள் அல்ல. எங்களுடைய பேராயுதம் எப்படிப்பட்டது? மாம்சத்துக்கு ஏற்றதாய் இராமல் அரணை நிர்மூலமாக்குற தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. இந்த மாம்சத்துக்கு ஏற்றவர்களாயிராமல் அரணை நிர்மூலமாக்குற தேவ பலன். தேவ பலன் என்ன? அதாவது அரணை நிர்மூலமாக்குற கோட்டைகளை தகர்க்கிற பலன் அப்படின்னு சொல்றது மாம்சத்துக்கு ஏற்றபடி இல்லை, அது தேவ பலனா இருக்கிறது. தேவ பலன் என்ன? 1 தீமோத்தேயுல 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன்னுண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல்ல மனசாட்சியும் உடையவனாயிரு. தேவ பலன் இல்லைன்னா அரண்களை நிர்மூலமாக்குற தேவ பலன் என்னது? விசுவாசமும் நல்ல மனசாட்சி. தேவ பலன் அதாவது அரண்களை நிர்மூலமாக்குகிற அந்த தேவ பலன், விசுவாசம், நல்ல மனசாட்சி. இன்னும் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது 2 தீமோத்தேயு 2:3 என்ன பார்க்கிறோம்? நீயும் கிறிஸ்து இயேசுக்குள்ள நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. இன்னும் எபிரேயர் 11:30, விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. 32, 33, பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன் யெப்தா, தாவீது முதலிய சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். இப்போ நம்ம படிக்கிற பாடம் அப்படின்னு சொல்றது அரண்களை நிர்மூலமாக்குகிற தெய்வ பலன், தேவனுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டா, நம்பர் 1 அது விசுவாசம். 2 என்னன்னு சொல்லி பார்த்தோம், நற்கிரியை. 3 என்னன்னு பார்த்தோம், இப்ப இங்க சொல்லப்பட்டதான நீதி, வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொண்டு நடப்பிக்கிறதான எனது சிங்கத்தின் வாய்களை அடைக்கிற அளவுக்கு விசுவாசம், நீதி, நற்கிரியை, இதை தான் என்ன சொல்லப்பட்டிருக்கு, தேவ பலன் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு போராட்டங்களை மேற்கொள்வதற்கு தேவையா இருக்கிற தெய்வ பலம் அப்படின்ற நம்பர் 1 விசுவாசம், நற்கிரியை, மூணாவது காரியம் நீதி, நாலாவது காரியம் வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கைகள், வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நடத்தைகள். அது சிங்கத்துக்கு வாயும் அடைத்து கோட்டையும் தகர்க்கிறது. அந்த அளவுக்கு விசுவாசத்தினுடைய தெய்வ பலம் நான் கேட்டா, நான் சுருக்கமா இவ்வளவுதான் யோசிச்சுட்டு இருந்தேன். தேவனுடைய பலன் அப்படி அரண்களை நிர்மூலமாக்குற தேவ பலம் அப்படின்னு கேட்டா, ஜெப வாழ்க்கை ஒண்ணு, வேத அறிவு ஒண்ணு, ஆராதனை ஒண்ணு, அடுத்தது தீர்க்க தரிசனத்தின் ஆவி. இவைகள் நம்மகிட்ட இருக்கும்னு சொன்னா அது தேவனுடைய பலன். தீர்க்க தரிசனத்தினுடைய அபிஷேகம் இருந்தா அது நிச்சயமா தேவனுடைய பலன் தான். இவைகள்னாலதான் நம்ம என்ன செய்ய முடியும், கோட்டைகளை தகர்க்க முடியும். இன்னைக்கு பெருங்கோட்டைகள் எழும்பிட்டு தான் இருக்குது. எரிகோவின் கோட்டையை தகர்த்த அதே தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். 7 தடவை சுற்றி வந்தபோது கோட்டை தகர்ந்தது. விசுவாசம் எவ்வளவு மேன்மை, கீழ்ப்படிதல் எவ்வளவு மேன்மை, ஒழுக்கம் எவ்வளவு மேன்மை, இவைகள் எல்லாம் தான் தேவனுடைய பலன். விசுவாசம், கீழ்ப்படிதல், ஒழுக்கம். அடுத்தது என்ன, நீதி. இப்போ நம்ம இங்க வாசித்த இந்த எபிரேயர் 11:32, 33 வாசிக்கிறாரு. கிதியோனை பார்த்தோம், பராக்கை பார்த்தோம், சிமியோனை பார்த்தோம், யெப்தாவை பார்த்தோம், தாவீது, சாமுவேல் என்பவர்கள் தீர்க்கதரிசிகளை குறித்து நாம் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தத்தை பெற்றார்கள், சிங்கங்களின் வாயை அடைத்தார்கள். அப்ப இதெல்லாமே நமக்கு தெரியும், இதெல்லாம் அப்ப எல்லாமே இந்த மெயின் என்னது? விசுவாசம். அப்ப தேவனுடைய பலன், அரண்களம் நிர்மூலமாக்குற தெய்வ பலன் என்ன? நம்பர் 1 விசுவாசம்தான், நம்பர் 2 நீதி தான், நம்பர் 3 ஜபந்தான், நம்பர் 4 தியானம், வேத தியானம் தான், நம்பர் 5 ஆராதனையினுடைய அந்த ஒழுக்கம், கீழ்ப்படிதல், கர்த்தருக்காய் காத்திருத்தல் போன்ற இதுதான் தேவனுடைய பலன். நம்ம தெய்வ பலம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்யறதல்ல. அப்ப அந்த விசுவாசம் மெயினா வந்து விசுவாசம். விசுவாசம் எந்த கோட்டையும் தகர்க்கும். இப்ப எரிகோவை 7 நாள் சுத்தினாங்க. அந்த 7 நாள் சுத்தி வரும்போது அந்த கோட்டை விழுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விசுவாசம். எக்காலத்தை ஊதி துதித்து பாடி அந்த ஒரு கோட்டையை தகர்க்கிறாங்கன்னா அப்ப அதுதான் தேவனுடைய பலன். தேவனை கீழ்ப்படிந்து, அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து, அந்த வார்த்தைகளின் பிரகாரம் ஒரு தடவை 7 தடவை, ஒரு நாள் 7 தடவை சுற்றி வரணும்னா எவ்வளவு பிரயாசம் உள்ளது. ஆனால் அதையும் செய்து, அது விசுவாசத்தினால செய்து ஜெயித்தார்கள். அதுபோல நம்ம வாழ்க்கையிலையும் தேவனுடைய பலன் சொல்லுகிற விசுவாசம், நீதி, அடுத்தது நற்கிரிய, ஜெபம், வேதம், ஆராதனையில தீர்க்க தரிசன வரங்களோடு கூடிய ஒப்பு கொடுத்தல், இவைகளை நம்முடைய ஜீவியத்துல கர்த்தர் வெளிப்படுத்தும் போது ஏது கோட்டையும் ஏது அரணையும் நம்மளால மேற்கொள்ள முடியும். கர்த்தர் கூட இருந்து நம்மை பலப்படுத்தட்டும். கர்த்தருடைய சமூகத்துல நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னு காலையில கேட்டோம். அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய வல்லமை உள்ளது, சிங்கத்தின் வாய்களை அடைக்கிற வல்லமை உள்ள விசுவாசம், அது கோட்டைகளை தகர்த்து போடுகிற வல்லமை உள்ள விசுவாசம். இந்த விசுவாசத்தை கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் தர கர்த்தருடைய சமூகத்தை இந்த காலையில நம்மை சமர்ப்பித்து நம்முடைய வாழ்க்கையில தேவ பலனை தரித்து கொள்ள ஒப்பு கொடுப்போம். கிருபையுள்ள ஆண்டவரை, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலையிலையும் ஆண்டவர் உம்முடைய வார்த்தைகளை குறித்து தேவனுடைய பலன் என்ன, அது அரண்களை நறுமணமாக்கக்கூடிய தேவ பலனை குறித்து, அது விசுவாசத்தினுடைய ஆண்டவரை the highest stage of man, மனுஷன் தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தினுடைய உயர்ந்த நிலைதான் ஆண்டவரே. அவைகள் கோட்டைகளை தகர்க்கவும் சிங்கங்களின் வாய்களை அடைக்கவும் ஆண்டவரே அது வல்லமை கொண்டதாக இருக்கிறது என்பதை குறித்து, அந்த விசுவாசத்தின் மகிமைகளை குறித்து, விசுவாசத்தில் ஆண்டவரை இந்த பூமியில நீர் செய்தெடுத்த ஆண்டவர் ஒவ்வொரு ஒரு ஆசீர்வாதங்களையும் குறித்து இந்த நாளிலே சிந்திக்கவும் தியானிக்கவும் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கவும் ஆண்டவர் என்னை செய்திருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நேற்றைய தினம் முழுவதும் ஆண்டவரை ராப்பகல் யாத்திரையில என்னை கூடியிருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சரீரத்துக்கு தந்த பலவீனத்தின் மத்தியிலேயும் பலன்களை கிருபை செய்தீரே, அதுக்காய் ஸ்தோத்திரம். ஜபிக்கிற ஒவ்வொரு ஜெப வேளையும் ஆண்டவரை உமக்கு பிரியமானதாய் தீர கர்த்தர் கிருபை செய்தீரே, அதுக்காய் ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகள் எல்லாரும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நேற்றைய தினத்துல வாலிபங்கள் ஆண்டவரை கர்த்தரை அறிய வேண்டும் என்று சொல்லி வந்ததான ஆண்டவரே அந்த மூன்று பையன்களையும் வாலிபர்களையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரை அறிய வேண்டும் என்ற ஆசைதான், ஆனால் எங்களை வழிகாட்டி இல்லை என்று சொன்னார்களே, அப்படிப்பட்டதான நிலைமையில அநேக வாலிபங்கள் ஆண்டவரை இந்த பூமியில இருக்கிறதை நீர் அறிவீர். அப்படிப்பட்டதான வாலிபங்களை எல்லாம் ஆண்டவரை உம்முடைய ராஜ்யத்தினராக திருப்புவதற்குள்ள கிருபைகளையும் வரங்களையும் தேவன் பரத்திலிருந்து தரும்படி ஆட்சேபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை உம்மை அறிகிற அறிவை நீ கொடுக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அது விசுவாசத்தினுடைய மேன்மையாய் மாறட்டும். அதுபோல கர்த்தாவே, இந்த நாளிலேயும் பகல் நேரத்துல நாங்கள் செய்ய போற ஒவ்வொரு காரியமும் கர்த்தருக்கு மகிமை கொண்டு வரத்தக்கதாக எங்களுடைய வார்த்தைகளா, எங்கள் வாழ்க்கையா, எங்களுடைய நடத்தையா, எங்களுடைய கிரியைகள் உமக்கு மகிமையானதாக இருக்க எங்களை கிருபை தாரும். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய சுயத்தில் ஆண்டவரை எதையும் செய்யாதபடி விசுவாசத்தில் சகலத்தையும் செய்ய கர்த்தர் எங்களுக்கும் எங்களுக்கும் நீ பலம் தரும்படி ஆட்சேபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஜெப பிள்ளைகள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். காலையில் எழும்பி வசனத்துக்காகவும் உம்முடைய பிரசன்னத்தை நாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில் அரணாய் தடை பண்ணுகிற ஒவ்வொரு சுவர்களையும் நறுமணமாக்குற விசுவாசத்தின் வல்லமையை வெளிப்படுத்தும். சரீர ஆரோக்கியத்தை பரத்திலிருந்து கட்டளையிடும். சுகத்தையும் சமாதானத்தையும் ஒவ்வொருவருக்குள்ளையும் பலப்படுத்தி தாரும். விசேஷமாய் கர்த்தாவே, இந்த நாள் ஆண்டவரே உமக்கு மகிமையும் மேன்மையும் உள்ள ஒரு நாளாய் மாற ஆண்டவரே எங்கள் ஜீவிதத்தில் எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை நீர் உறுதிப்படுத்தும். ஆண்டவரே, பயத்தையும் சஞ்சலத்தையும் தவிப்பையும் மாற்றும். தேவாவியான தம்முடைய பிள்ளைகளோடு கூட இரும். எந்தெந்த காரியத்தை நாங்கள் எப்பப்போ செய்யணுமோ அப்பப்போ செய்ய கிருபை தாரும். பகல்ல ஏதேதோ தடைபடுகிறது போல் இருக்கிறது. தடைபடும் காரியங்கள், எதிர் போராட்டங்கள், எதிர் வார்த்தைகள், வீணான பழிகள், இவற்றுக்கெல்லாம் எங்களை விலக்கி காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும், தொடர்ந்து பேசும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.